விருந்து வச்சோம்னு வச்சுங்களேன், விரதம் இருந்தோம்னா முதல் சோறை காக்காவுக்கு தான் வைப்பாங்களாம். அந்த நாட்டில் காக்காவே கிடையாதான். அதனால் போன எனக்கும் நிசாவுக்கும் வச்சுருக்காங்க. நான் சாதா காக்கா, அவள் அண்டை காக்கா. வா, அப்புறம் தான் தெரிஞ்சா நம்மளை கேவலப்படுத்திருக்காங்க. அது தெரியாமல் போயிடுச்சு நமக்கு. எங்கள் அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்கள் அப்பா ஓடினார். நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கேருந்து வந்த டாக்டர் சொன்னாராம், அது டோர் டெலிவரி. மூணு நாள் ஒரு நர்ஸு என் மூஞ்ச பார்த்து பயந்துருக்கு, வாந்தி எடுத்திருக்கு. தப்பாக நினைக்காதீங்க, இவ்வளோ மோசமாக ஒரு குழந்தை பிறந்திருக்கேன். இந்த மாதிரி நல்ல நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்தில் உட்காரப்படாது. நான் ஏதாவது சொல்லி நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னா என்ன சொல்கிறேன் அந்த கற்பனை சிரிக்கிற அன்னைக்கு எங்கேயாவது சிக்கம்பட்டியில் இருக்க மாடு பெரியம்மாம்பட்டியில் இருக்க மாட்டை பார்த்து நல்லா இருக்கியா அப்படி கேட்குமா? மனுஷன் தான் கேட்பான். வாழ்க்கையில் எப்பயுமே மனுஷன்லாம் சந்தோஷமாக சிரிக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். உள்ளே இருந்தவனுக்கு ஃபோன் வந்திருக்கும் இருக்கு. உள்ளே உட்காந்து உட்காந்தவன் பேசுகிறான், வர ஒரு வாரம் ஆகும் மாப்பிள்ள அப்படின்னு. வெளியே இருக்கவன் கதை உடச்சிட்டான். அது என்ன சுற்றுலாத்தலமாடா, உள்ளே உட்காந்துட்டு ஒரு வாரம் ஆகுன்ற. அவனுக்கு ஃபோன் வந்திருக்குங்கிறது வெளியே இருந்தவனுக்கு தெரியல. உடனே சொல்ல சார், பொண்டாட்டி காணாமல் போனால் கூட இப்போ யாரும் வருத்தப்படுறதில்ல சார், ஃபோன் காணாமல் போனால் அப்படி தேடுறான், ஐயோ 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 ஐயோன்னு தேடுறான்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
அப்படி அப்படின்னு தான் ரசிக்கணும். ஏன்னா விழுப்புரம் பக்கத்தில் அன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். ஒன்று பட்டால் உண்டு வாழ்வுனே ஒருத்தர் அப்படின்னார். ஒற்றுமை நீங்கினால் அனைவருக்கும் தாழ்வுனே அப்போ அவர் அப்படின்னார். உங்களை போல் ரசிகர் உண்டானே அப்போ அவர் அப்படின்னார். அப்புறம் தான் விசாரித்து பார்த்தா அந்த ஐயாவுக்கு நரம்பு தளர்ச்சியா. அவரை போய் ரசிகர் நினச்சி முக்கால் மணி நேரம் பேசியிருக்கேன் நான். ஒரு மூணு இடத்துல நம்ம உஷாராக்கணும். ஒரு தேட்டருக்கு போனால் ஏற்கனவே படம் பார்த்த பக்கத்தில் உட்காரப்படாது. உட்காந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கதை சொல்லியே காலி பண்ணிட்டுவான். இப்போ ஒரு படம் வந்து சிவகார்த்திகேயன் நடித்த படம் மாவீரன். அந்த படம் பார்த்தவங்கலாம் கை தட்டுங்க பாப்பா, பசங்கள்லாம் பார்த்துருக்காங்க. அந்த அந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு காதில் ஒரு குரல் கேட்டுகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த குரலுக்கு வந்து ஒரு தடவை அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த குரல் போகணுங்கிறதுக்காக அவங்க அம்மா கூப்பிட்டு போய் ஒரு முனியா முனியப்பன் கோயில் பூசாரிக்கிட்ட விபூதி எடுத்து வாங்கி அடிப்பாங்க. அந்த பூ பூசாரி என்ன பண்ணுவார், கையில் நிறைய விபூதி எடுத்து அவர் காதில் அடிப்பார். அந்த பூசாரி வேறு யாரும் இல்லை, நான் தான். நீங்கள் வேணால் படத்தை போட்டு பாருங்கள், நான் தான் அந்த பூசாரி கெட்டப்பில் வயிற்றை தள்ளிட்டு வந்து உட்காந்துருந்தேன். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேங்க, அந்த நிகழ்ச்சி அதில் நடிச்சிருக்கேன்னு சொல்லி சிவகார்த்திகேயனோடு நடிச்சிருக்கேன்டின்னு என் பொண்டாட்டியை கூப்பிட்டு தேட்டரில் உட்கார வச்சு படத்தை பாடுறீங்கிறேன். என் பொண்டாட்டி பார்த்துட்டு சொல்கிறா, ரெண்டு முனியப்ப சாமியில் எது முனியப்ப சாமினே தெரிலையா? ஆ உன்னை இப்படி கேட்டாங்களாடா ஒரு கேவல சிரிப்பேன். ஆனால் உல ஆனால் ஒரு மூணு இடத்துல உஷாராக்கணும்னு சொன்னால் ஒரு தேட்டருக்கு போனால் அப்படி. ஆனால் ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா எங்கே உட்காரக்கூடாதுன்னா அந்த வாஷ் பேஷன் பக்கத்தில் ஒரு சீட்டு போடுவாங்க, அங்கே உட்காரக்கூடாது. ஏன்னா சில பேர் கை கழுவான், சில பேர் வாய் கழுவான், சில பேர் குடலையே வெளியே எடுத்து கழுவான். அது ரெண்டு பேரில் உள்ள விட்டு இதுவும் வாஷ் பேஷன் மாதிரியே இருந்துச்சு. இது அது பெரிய பேஷன். அதெல்லாம் இந்த மாதிரி நல்ல நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்தில் உட்காரப்படாது. நான் ஏதாவது சொல்லி நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னா என்ன சொல்கிறேன் அந்த கற்பனை சிரிக்கிற அன்னைக்கு எங்கேயாவது சிக்கம்பட்டியில் இருக்க மாடு பெரியம்மாம்பட்டியில் இருக்க மாட்டை பார்த்து நல்லா இருக்கியா அப்படி கேட்குமா? மனுஷன் தான் கேட்பான். வாழ்க்கையில் எப்பயுமே மனுஷன்லாம் சந்தோஷமாக சிரிக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். ஆ இந்த வந்தோடனே கூப்பிட்ற அந்த ம அந்த மனம்தான், அந்த முகம் இருக்குல்ல, வாங்க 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 உட்காருங்க சாப்பிடுங்க அப்படி கூப்பிட்டா அந்த வீட்டில் சாப்பிடலாம். வாங்க உட்காருங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னா நல்ல மனுஷன் சாப்பிடுவானா சார்? லலிதா சாப்பிடுவா, அது வேறு விஷயம் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு பண்பாடு உண்டு. என்ன ஆ செம்ம செம்மக்கட்டா தெரியுமே எனக்கு தெரியும். ஆ தெரியும் தெரியும் எனக்கு. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேங்க, பிடிங்கிட்டு போவோம். அதில் சொல்கிறேன் நான். அந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கிறது நல்ல நல்லது நல்லது நல்லது. ஆனால் வாழ்க்கை எப்பயுமே நல்லதாக இருக்கணும், நல்லதை நினைக்கணும். ஏன்னா இப்போ ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொல்லுவாங்க. ஊர் மக்கள் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் ஒரு அம்மனை கும்பிடுகிற போது எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு திருவிழா பண்ணுறோம் இல்லையா, அதுதாங்க வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம். ஏன்னா திருவிழாங்கிற சொல்லையே நீங்கள் திருப்பி போடுங்களேன், விழாதிருன்னு வரும். மனிதன் வாழ்க்கையில் விழுந்து விடாமல் இருப்பதற்காக கொண்டாடப்படுகிற ஒரு விஷயம் எதுனா திருவிழா மட்டும்தான் சார், திருவிழா மட்டும்தான். அதனால தான் சொன்னால் ஒன்றா இருக்க கற்றுக்கணும். என் பிறப்பே அதிசயமான பிறப்பு சார். எங்கள் அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்கள் அப்பா ஓடினார். நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கேருந்து வந்த டாக்டர் சொன்னாராம் அது டோர் டெலிவரி. மூணு நாள் ஒரு நர்ஸு என் மூஞ்ச பார்த்து பயந்துருக்கு, வாந்தி எடுத்திருக்கு. தப்பாக நினைக்காதீங்க, இவ்வளோ மோசமாக ஒரு குழந்தை பிறந்திருக்கேன். ஏழு நாள் நான் இருந்தது தெரியாமல் எங்கள் அப்பா மிதிச்சிருக்காரு, அவ்வளோ கருப்பாக இருந்திருக்கேன் நான். விஜய் டிவியில் ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ணேன். கடைசி அந்த மேக்கப் பண்ண சொன்னான், எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீ தான். நான் எதுக்கும் கவலைப்படல. ஏன் தெரியுமா? நான் தான் அது வரைக்கும் கருப்புன்னு நினச்சேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிஷா வந்தால் அவள் என்னைய விட கருப்பு. எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்குதுங்க வாழ்க்கை. நானும் அறந்தாங்கி நிஷா அவர்களும் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நியூசிலாந்து போனோம். நியூசிலாந்து போனால் அங்கே ஒரு தமிழ் குடும்பங்க. உண்மையாகவே சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை விரதம் விரதம் படைச்சு அந்த வீட்டில் அஞ்சு பேர், நாங்கள் போனதோடு சேர்த்து ஏழு பேர். யாரும் அந்த வீட்டில் அஞ்சு பேர் யாருமே சாப்பிடலங்க. எங்கள் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்க. எனக்கு உண்மையாகவே கண்ணில் கண்ணீரே வந்துச்சு. நிசாலாம் அழுதுட்டா. உண்மையாகவே சொல்கிறேன், பாரம்பரியம் நம்ம வந்தவங்களுக்கு விருந்தினர்களை உபசரிக்கணும்னு நினைக்கிறாங்களேன்னு ரெண்டு பேருக்கு சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டாங்க. நான் கடைசியாக சாப்பிடும்போது கேட்டேன், எங்கள் ரெண்டு பேருக்கு சாப்பாடு போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களே சார், என்ன சார் காரணம்னு. அப்போ தான் அவர் ஒரு உண்மையை சொன்னார். விருந்து வச்சோம்னு வச்சுங்களேன், விரதம் இருந்தோம்னா முதல் சோறை காக்காவுக்கு தான் வைப்பாங்களாம்.
அந்த நாட்டில் காக்காவே கிடையாதான். அதனால் போன எனக்கும் நிசாவுக்கும் வச்சுருக்காங்க. நான் சாதா காக்கா, அவன் அண்டை காக்கா. வா அப்புறம் தான் தெரிஞ்சா நம்மளை கேவலப்படுத்திருக்காங்க. அது தெரியாமல் போயிடுச்சு நமக்கு. புதுசாக போட்டாலும் எடுக்குது, நல்லா தான் போகுது. ஆனால் வாழ்க்கையில் வந்து எப்போவுமே வாழ்க்கை வந்து அப்படி தானே மனுஷனோடு பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு காலத்தில் காக்கா வச்சு பா புத்தி சொன்னான் சார், கா கா கா. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், வாழ்க்கையில் நல்ல மனுஷன் உண்மையாக உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் கேட்குற கேள்வி கரெக்டாக இருந்தால் கைத்தட்டுங்க. இந்த செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமாக போச்சுங்களாம் கைத்தட்டுங்க பார்ப்போம். உண்மை தானே? ஆ, உண்மையாக சொல்கிறேன். இப்போ ஒரு உண்மையை சொல்ல போகிறேன். தட்டின அத்தனை பேர்ட்டையும் இந்த ஃபோன் இருக்குது. இது இல்லாமல் வெளியவும் போகிறதில்ல, வெளியவும் போகிறதில்ல. அன்றைக்கெல்லாம் பார்க்குறேன், சேலம் பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் பப்ளிக் டாய்லெட்டில் உட்காந்து பேசிட்டு இருந்தாம இருக்குது. நாலு பேர் வரிசையில் நிற்கிறான் சார். அவசரத்தில் உள்ளே இருந்தவனுக்கு ஃபோன் வந்திருக்கு இருக்கு. உள்ளே உட்காந்து உட்காந்தவன் பேசுகிறான், வர ஒரு வாரம் ஆகும் மாப்பிள்ள அப்படின்னு. வெளியே இருக்கவன் கதை உடச்சிட்டான். அது என்ன சுற்றுலாத்தலமாடா, உள்ளே உட்காந்துட்டு ஒரு வாரம் ஆகுன்ற. அவனுக்கு ஃபோன் வந்திருக்குங்கிறது வெளியே இருந்தவனுக்கு தெரியல. உடனே சொல்கிறா, பொண்டாட்டி காணாமல் போனால் கூட இப்போ யாரும் வருத்தப்படுறதில்ல சார். ஃபோன் காணாம போனால் அப்படி தேடுறான், ஐயோ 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 ஐயோன்னு தேடுறான். ஒரு ஃபோன்லேருந்து இன்னொரு ஃபோனுக்கு மிஸ்டு கால் விட்றான். எங்கே அடிக்குது பாரு, எங்கே வச்சேன் பாரு போனேன், நடக்குதா இல்லையா நம்ம வீட்டில்? ஆனால் பொண்டாட்டி காணாமல் போனால் இருமாப்பில், ஆண்டவனாக கொடுத்த வாய்ப்பு கொஞ்ச நேரம் பயன்படுத்திப்போம், மகிழ்ச்சியாடுறா அப்படின்றான். வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சுல. ஆனால் என் மனைவி அப்படி கிடையாது. உண்மையாக சொல்கிறேங்க, நாங்கள் வந்திருக்கேன்ல, ஆ உண்மையாகவே ஆறு பவுனுக்கு ஒரு தங்க சங்கிலி போட்டிருக்கா. அதில் மூணு பவுன் டாலர் போட்டிருக்கா. அதில் காஞ்சி காமாட்சி படம் கிடையாது, மதுரை மீனாட்சி படம் கிடையாது, காசு விசாலாட்சி படம் கிடையாது. சாட்சாத் புருஷன் ஏன் படத்தை போட்டிருக்கா சார். அவ்வளோ பெரிய உத்தமி சார் அவன். கைத்தட்ட மாட்டீங்களா நீங்கள்? அப்படி நினச்சி தான் போன வாரம் கேட்டேன், ஏம்மா இதை போட்டிருக்கே அவ்வளோ பாசமாம்மா என் மேலே அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை போட்டதுக்கப்புறம் தான் காற்று கருப்பு பேய் பிசாசு எதுவும் அண்ட மாட்டேதுங்களா சார். நான் ஒரு காவல் தெய்வமாக உட்காந்துருக்கேன் அவளுக்கு. ஆனால் போன வாரம் சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்தா சார். உண்மையாகவே இதில் நான் பொய் சொல்லலை. பதிவிரதை ஒரு இன்றைக்கி எந்த பொம்பளையாவது புருஷன் காலில் விழுதா? ஆனால் போன வாரம் சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்தா. உண்மையாகவே நான் அவளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு கேட்டேன், காலில் வந்து விழுறியம்மா, என்ன விசேஷம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். சனீஸ்வரன் கோயிலுக்கு போகணுன்னு நினச்சேன், நேரம் இல்லை, அதனால் இங்கே விழுந்து கும்பிட்டு போகிறேன் நான். நாளில் பாருங்கள், அப்படி இருந்தாலும் மனைவிங்கிறது சாதாரண விஷயமா சார்? தானாக வந்த சந்தனம் சார் அவன். அதனால் அவங்க ஜாலி ஆகிட்டாங்க. கவலைப்படாத, உனக்கு பாட்டு உண்டு. என்ன அப்போலேருந்து இந்த அக்கா எப்போ பாட்டுன்னு தான் அவன் பார்த்துட்ருக்கான். என்ன பாக்கி வெள்ளம் விட்டான் அவன், இருக்கட்டும். அதனால் நான் இப்போ வந்து மூணு பேரை அறிமுகப்படுத்துகிறேன். நல்லா சிக்கனம் பார்க்காம கை தட்டுங்க.
ஆ கடவுள் எதுக்கு ரெண்டு கையை கொடுத்துருக்காரு? ஒன்று சாப்பிட்றதுக்கு, இன்னொன்று சொல்ல மாட்டேன் பயப்படாதீங்க, சாமி கும்பிட்றதுக்கு, அது மாதிரி கை தட்டுறதுக்கு. ஆ அதனால் அந்த காலமே, அதாவது திரையிசையின் பொற்காலம் தானே. மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பது வானொலி காலமாக வாட்ஸ்அப் காலமானு கொடுத்துருக்காரு. வானொலி காலம் தாங்க. அந்த காலத்தில் தாங்க மனுஷன் மகிழ்ச்சியாக இருந்தான். நிறைய பாட்டு சார், ஒன்றா ரெண்டா என்ன. இன்றைக்கும் இந்த ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்தெல்லாம் பாடினா அப்படி இருக்கும். உங்கள் பாடுவாங்களா? நீங்கள் பாடுவீங்களா? சரி சரி, அப்படின்னா உங்களை விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாட்டும். இந்த மூணு பேரையும் நான் அறிமுகப்படுத்துகிறேன். மிக அழகாக பாடக்கூடிய பேசக்கூடிய அன்புக்குரிய சகோதரி. நான் இன்றைக்கி தான் உங்களை நேரடியாக பார்க்குறேன். ஆனால் அருமையாக அந்த சாரீரம்லாம் அப்படி நல்லா கேபிஎஸ் வாய்ஸை இந்த மேடையில் கேட்கணுன்னா அந்த அம்மா பாடினா கேட்கலாம். நம்ம கொடுமுடி தந்த கோகிலம், அவங்களுக்கும் கொடுமுடி தான். கேபி சுந்தரம்மாளுக்கும் கொடுமுடி தான், இந்த அம்மாவுக்கும் கொடுமுடி தான். ஆனால் இடுமுடி தான் இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் கொ கொடுமுடியிலேருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பாரிஸ் ராஜா அவர்கள் ஒரு பலத்த கைத்தறலாம். அவங்க வீட்டுக்கார் பேரையும் சேர்த்து வச்சுருக்காங்க. இவங்க வந்து வானொலி காலம், கொஞ்சம் கோஸ்ட் ஓல்டு கோஷ்டி அப்படின்னு வச்சுங்களேன். என்ன அப்படி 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 தானே வருது. அதில் ஒரு நியூ பண்ண உட்கார வச்சுருக்கோம் நாங்கள். என்ன ஆனால் ரொம்ப அருமையாக பாடக்கூடிய பேசக்கூடிய அன்புக்குரிய சகோதரி. என்ன என்னாலும் என் வாழ்நாளில் மறக்க முடியாத எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ஒரு அன்புக்குரிய சகோதரினா Salem Aishwarya அவர்கள், என்னுடைய அன்பு தங்கை. அவங்க வந்திருக்காங்க. எந்திரிச்சு சோ வணக்கம் சொல்ல முடியாது. நிறைய சாப்பிட்டா அப்படி தான் கட்டுன்னு எழும்ப முடியாது. அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க பாருங்க, அந்த அம்மா ரொம்ப கோவை நாட்டினுடைய கொங்கு தங்கம். மிக அழகாக பாடக்கூடிய பேசக்கூடிய ஆற்றல் படைத்த, மேடையை ஒரு மிகப்பெரிய களமாக பயன்படுத்தி தன் பிள்ளையை இன்னைக்கு பேராசிரியர் பணிக்கு அமர்த்தி இருக்கிற ஒரு அருமையான அக்கா. ஆ நாங்களுக்கு ரொம்ப பிடித்த ரெண்டு பசங்களையும் பேராசிரியர் ஆக்கியிருக்காங்க. ரொம்ப அருமையாக அவங்கள பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க அந்த பிள்ளைங்க. உண்மையாக பாருங்கள், பெற்றவங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய மரியாதையாக தான் சார். பிள்ளைகள் தன் அம்மாவை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்குன்னா அதை பெரிய பெரிய சந்தோஷம் உலகத்தில் உண்டா? கொங்கு தங்கம் சத்யா அவர்கள். ஆ இந்த பக்கம் இது ரெண்டும் மூணு பழசு வானொலி காலம். என்ன இது புதுசு. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், இங்கே தானே புதுசு இருக்கு, இது மூணு அப்படின்னு பையன் நினைக்கிறான். இல்லை இப்போ நான் நினைக்கிற மாதிரி நினைக்க மாட்டான் அவன். ஆ உன் முகத்தை பார்த்தா தெரியாது எனக்கு, இது மூணு புதுசு தான். ஆ மிக அருமையாக வாட்ஸ்அப் காலம். இப்போ வாட்ஸ்அப்பில் தான் லவ் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஒரே மெசேஜை ஏழு பிள்ளைக்கு அனுப்புகிறான். என்ன காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, இல்லைன்னா உன் தங்கச்சி போட்டாவோ வாட்ஸ்அப்பில் அனுப்பு அப்படின்னு அப்படியா அனுப்புகிற ஒரு கோஷ்டியாக இருக்குது. அந்த மூணு பேரை அறிமுகப்படுத்துகிறேன். மிக அருமையாக பாடக்கூடிய பேசக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க. இங்கே தமிழ்நாடு நமக்கு தெரியும், நம்மளாம் தமிழ்நாடு. ஆனால் இவங்க வந்து வேற ஒரு ஸ்டேட். இப்போ நம்ம உங்களுக்கு கேரளாக்காரங்க தண்ணி தர மாட்டாங்க, ஆந்திரக்காரங்க தண்ணி தர மாட்டாங்க, கர்நாடகாக்காரங்க கூட தண்ணி தர மாட்டாங்க, பிரச்சனை வருது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் தருகிற ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். அழுக்காயிருமேனு பாட்டில் அடைச்சி கொடுக்குறாங்க. போயிட்டு வந்தவங்கெல்லாம் தெரியும், ஆண்கள்லாம் ரொம்ப ஜ ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்கீங்க. அந்த பாண்டிச்சேரி மாநிலத்தை சேர்ந்த காரைக்காலில் பிறந்து, உண்மையாகவே சொல்ல போகிறேன், ஒரு காரைக்கால் அம்மையார் போலவே வாழ்கிற சொல்கிறேன். நான் சும்மா சொல்லி வைப்பேன், என்ன இப்போ காசா பணமா? ஆனால் ரொம்ப ராசியானவங்க. ஆனால் இவங்க ராசியை மட்டும் உலகத்தில் யாரும் பார்க்க முடியாது. பாரதி கண்ணம்மான்னு ஒரு சீரியல் வந்துச்சு. அந்த சீரியலில் அந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு தங்கச்சியாக ஒரு நாள் போய் நடித்தாங்க. அந்த சீரியல் மூட்டான். இப்போ ராஜா ராணின்னு ஒரு சீரியல் வந்துச்சு, அதில் அந்த போலீஸ்காரன் நடித்தாங்க. இவளுக்கு யார் போலீஸ் வேலை கொடுத்தேன்னு சத்தியமாக எனக்கு தெரில. அந்த சீரியல் மூட்டான். கணா கண்ணு காலகண்ணு ஒரு சீரியல் நடித்தது என்ன, அதில் நான் நடித்தேன். அதில் வந்து நடித்தா சார், அந்த சீரியலும் முட்டாங்க. இப்போ உண்மையாக சொல்லப்போனால் பேர் மட்டும்தான் Yogadharshini, அவ்வளோ ராசி. இப்போ ஒரு விஷயம் பண்ணியிருக்கா, கொஞ்சம் காலம் கழித்து எலெக்ஷன்லாம் முடிஞ்சு சொல்லுவோமேன்னு பார்க்குற, ரிசல்ட்லாம் வரட்டுமேன். நான் அந்த மாதிரி வந்து பெருமைக்குரிய அன்பு சகோதரி Yogadharshini அவர்கள். இந்த பக்கம் உட்காந்துருக்கவங்க ரொம்ப ஈரோட்டு பக்கத்தில் சித்தோடுன்னு ஊர் இருக்குது. ஆனால் அந்த முதல் வாய்ஸே அப்படி இருக்கும், நீங்கள் கேட்டு பாருங்கள். என்ன பேசும்போது அவங்க எங்கே போனாலும் யுத்தம் செய்யாமல் வரவே மாட்டாங்க. அவ்வளோ அற்புதமாக பேசக்கூடிய, அப்படி மிரட்டுவாங்க பேச்சில். என்ன அன்றைக்கெல்லாம் தேனியில் ரெண்டு பேரை மிரட்டி அவன் காட்டுக்கு போயிட்டான், போதும்டா அந்த பேச்சு அப்படின்னு. ஆனால் அருமையாக பாடக்கூடிய பேசக்கூடிய ஆற்றல் படைத்த அன்பு சகோதரி வளர்மதி அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா கைத்தட்டுங்க. அவ்வளோ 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 பணிவு. வீட்டுக்காரன் மட்டும் தான் தூக்கி போட்டு மிதிக்கிறது. இல்லை பணிவு இல்லை அருமை. அந்த அந்த பக்கம் வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரொம்ப அடக்கம். அடக்கம்னா அந்த மாதிரி ஒரு அடக்கத்தை நான் பார்த்ததே கிடையாதுன்னு வச்சுக்கலாம் வாழ்நாளில். என்ன நல்ல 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 பொண்ணு, சொல்கிறதுலே தெரியும் உங்களுக்கு நல்ல பொண்ணு எப்படின்னு. குறித்த நேரத்துக்கு வருவாப்புல, அதில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானே இன்றைக்கி நான் லேட்டாக வந்துட்டேன், ஆனால் ரொம்ப குறித்த நேரத்துக்கு வருவாப்புல. ஆனால் அருமையாக மிக சிறப்பாக பாடக்கூடிய பேசக்கூடிய. நேற்றெல்லாம் கன்னியாகுமரியில் பேசினாப்புல கடல் அலை கொந்தளிச்சு என்ன ஊருக்குள்ளே வந்துருச்சுன்னு கேள்விப்பட்டேன். இன்றைக்கி காலைல வந்துருச்சான். ஆனால் அருமையாக பாடக்கூடிய பேசக்கூடிய ஆற்றல் படைத்த அன்புக்குரிய சகோதரி விஜய் டிவி கலைஞர் டிவி புகழ் தில்லு முள்ளு புகழ் லலிதா பரமேஸ்வரி அவர்கள்.
எப்பயுமே அப்படி தான், அந்த சோறு திங்கிற மாதிரி ஆஞ்சநேயரை வணங்குவாங்க அப்படி. என்ன அருமைக்குரிய ஒரு எல்லாமே ஆயிலில் லிப்ஸ்டிக் போட்டிருக்காங்களே, அதுவும் ஆஞ்சநேயர் மாதிரி இருக்காரு. ஆ அதான் சொல்கிறேன், நல்லா ஒரு அருமைக்குரிய பேச்சாளர். இப்போ பாருங்கள், எல்லாரும் வந்து எல்லாருமே பெருமைக்குரியவங்க தான் இந்த இதில் இருக்கவங்க. எனக்கு சத்தியமாக இப்படி ஒரு பட்டிமன்றத்தை Thangadurai அமைப்பாருன்னு தெரியாது. ஆறு பேரையும் பொம்பளை ஆளாக போட்டு நான் ஆளை நாளா நான் மருந்துக்காவது ரெண்டு பசங்களை வச்சுப்பேன், அப்போ தான் நமக்கு வண்டி ஓடும். இது ஆறு பேரையும் பொம்பளை ஆளாக போட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லி இதில் வந்திருக்காங்க. இதில் ரெண்டு பேர் பசங்க வந்திருக்கிறது, ரெண்டு மியூசிக் பிளேயர் தான். நல்ல வேலை இவங்களும் ஒரு சுடிதாரை போட்டு வந்திருந்தாங்கன்னா ஏன் நம்ம மோசமாக இருக்கும். அப்போ நைட்டியோடு வந்து நான் பட்டிமன்றம் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் உண்மையாகவே அருமைக்குரிய அன்பு தம்பி என்ன மிக அருமையாக வசிக்கக்கூடியவர், மிக சிறப்பாக இருக்கும். அவங்க யூனிஃபார்ம்லாம் பாருங்கள், அப்படியே பிரம்மா தான் போடுவாங்க. என்ன அருமைக்குரிய அன்பு தம்பி, என்னுடைய மனசாட்சி நான் நினைப்பதை வாசிக்கக்கூடிய அன்பு தம்பி. கிங்கு தானா நீங்கள்? கிங்கு தானா? அது சரி, நம்ம கிங்கு தானா? ரைட்டு. கிங் சேனல் எடுத்து ஒளிபரப்பாகி கட் பண்ணி போடும்போது எங்களை எவ்வளோ பேர் கழுவி ஊற்ற போகிறாங்கன்னு தெரில.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.